நாம் தமிழர் வந்து தொடர்ந்து 3 தினங்களாக வந்து ஒரு படத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த படம் குறித்து அது ஒரு வன்ம படம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க.
இங்கே நிறைய பேர் வந்து பார்க்குறேன், என்னையா ஒரு படத்தை படமாக பாருங்கள், தேட்டர்லலாம் போயிட்டு பேனர் கிழிக்கிறீங்க, ஒரு இது வந்து ஒரு எஜுகேட்டடாகவே வந்து தெரியல, காட்டு மிராண்டி அரசியலாக இருக்குது, இதான் உங்களோட அரசியலா அப்படின்னு கேட்குறேன். நாளைக்கு வந்து அவங்களோட குடும்பத்தை பற்றியே வந்து யாராவது தப்பாக டேரெக்டாக ஒரு படத்தில் காட்டினா கூட வந்து அதை படத்தை படமாக பார்ப்பாங்களா, இல்லை அங்கே வந்து டக்குன்னு இது உண்மை இல்லைன்னு சொல்லி போராடுவாங்களா?
அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
படத்தை வந்து புகழ்ந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களே எழுதியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம அவேர்னஸ் இல்லாமல் தற்குறியாக இருக்கும்னு பாருங்க.
ஈழத்தமிழர்களையும் அவர்களுடைய போராட்டம் குறித்து படங்கள் வந்து கேலி சித்திரமாவோ டிமெரிட் மாதிரி எடுக்கிறாங்களே, இது என்ன காரணமாக இருக்கும்?
தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு நல்லவன் அவன் கெட்டவங்கிற மாதிரி இல்லை, தமிழர்களே இப்படி தான் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது உங்கள் சென்சார் போர்டில் வந்து ஓட்டை இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. இதை வேணும்ட்டே படங்களை சப்போர்ட் பண்ணுற ப்ரொபகேண்டாவை வந்து புஷ் பண்ணணும்னு நினைக்கிற ஆட்கள் தான் உங்களோட சென்சார் போர்டில் தூக்கி உட்கார வச்சிருக்கீங்க.
ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு, அதை கண்டித்து வந்து பல பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் வந்து திக சார்பில் வந்து அவருக்கு விருது கொடுங்க, அவங்களுக்கு எம்ஆர் ராதா விருது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீ வந்து ஒரு விஷயத்தை வச்சு பொழைச்சிட்டு இருக்க அப்படிங்கிறனால அவன் வந்து உண்மையை பேசிட்டான், நடக்கிற விஷயங்கள்லாம் உண்மையை உடச்சி விட்டுட்டான். அதுவும் காமெடி வந்து எல்லாருக்கும் ஈஸியாக ரீச் ஆகும். யாரோ ஒரு சேனலில் ஒருத்தன் வீடியோ போட்டான் அப்படின்றப்போ பார்த்தியா இவனை நம்மால் தான் நம்ம கருத்தை பேசுகிறான் அவன், அவனோட வெற்றியை இல்லை அவனோட கருத்தை அதை மக்களோட அந்த எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்குற ஆதரவை திமுக கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்க பார்க்குறீங்க. இதெல்லாம் புதுசாக இந்த யூடியூபர் தான் திமுக, திமுக அந்த யூடியூபர் அவர் எத்தனை தப்பு செஞ்சாலும் தப்பிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூடியூபர். இன்னைக்கு அவர் மேலே வந்து ஒரு பேட் இமேஜ் வந்துடுச்சு, நைஸாக அவரை கழட்டி விட்டுட்டு இன்னைக்கு பொதுவான யூடியூபர்களாக பார்க்கப்படுறவங்களை போயிட்டு நீங்கள் உங்களை தான் வந்து மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கரை ஓட்டுறீங்க. இந்த வீடியோ டிலீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து திமுக அரசாங்கம் தான் காரணம். திமுக பாருங்க, அவங்க சொல்கிற அந்த கருத்தை அப்படியே வந்து ஆமோதிக்குது, செயல்படுத்துது. அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குன்ற காட்டுறதுக்காக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க.
திமுக ஆட்சி இருக்கும்போது தானே லட்டு பரிதாபங்கள் வீடியோ டெலீட் பண்ண செய்யப்பட்டுச்சு.
என்னங்க இப்படி கேட்டீங்க? நறுக்குன்னு கேட்டால் இதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது?
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவாயுதம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் வருண் டாக்ஸ் வருண் அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம் ராஜேந்திரன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள்
நல்லா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணுறதுனால ஒரு உங்களோட ஒரு காணொலி பேட்டி ஒன்று பார்த்தேன். அது குறித்து எனக்கு ஒரு கமெண்ட் இருக்குது, அது வந்து சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக பேட்டி எடுக்கிறீங்க, கரெக்டான கேள்விகள் தான் வந்து கேட்டீங்க. சில பேர் தான் வந்து ரொம்ப கோபப்பட்டு வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுட்டாங்க. அதையும் நீங்கள் வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணீங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து ஒரு சூப்பர் ஜேர்னலிஸ்ட் உருவாகிறாரு அப்படிங்கிறத அந்த பேட்டியில் நீங்கள் காட்டின அந்த முதிர்ச்சியின் மூலியமாக வந்து தெரிஞ்சது. இதனோட ஹம்பிள் ஒப்பீனியன் நான் சொல்லணும்னு நினச்சேன்.
நன்றிண்ணே, மகிழ்ச்சி. இப்போ வந்து நாம் தமிழர் வந்து தொடர்ந்து 3 தினங்களாக வந்து ஒரு படத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பல திரையரங்க முற்றுகையிட்டு இருக்காங்க. பல இடங்களில் வந்து மனுக்கள் கொடுத்து படத்தை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அந்த படம் குறித்து அது ஒரு வன்ம படம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க. அந்த படம் பேசுகிற அரசியல் தான் என்ன?
அந்த படத்தில் அவ்வளோ சீன் அரசியல்லாம் இல்லைங்க. ஆனால் அவங்க முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேட், ஒரு ப்ரொபகேண்டா மூவி. அதாவது ரொம்பலாம் யோசிக்கல அவங்க. மொத்தத்தில் வந்து ஈழத்தமிழர்களை வந்து தப்பாக காட்டணும், தமிழர்களை வந்து கொஞ்சம் கடுப்பேற்றணும், அவங்கள வந்து எப்போவுமே டீக்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில்.
ம்.
அந்த மாதிரி வந்து அவங்க படங்களில் தொடர்ந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இது ஒரு தோய்வுன்னு நம்மளுக்கு ஒன்று ஏற்படும். டெய்லி வந்து நம்ம காணொலி போட்டிருக்கோம், ஒரே ஒரு இஷ்யூ பற்றி ஒரு 10 காணொலி போட்டிங்கன்னா as a journalist உங்களுக்கே எப்படி இருக்கும், என்னடா இந்த பிரச்சனைக்கிட்டே இருக்கும்.
ம். ம். இதுவே பற்றி பேசிக்கிட்டு வரும்.
அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய மாதிரி நம்மளுக்கு தோணுது, அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கோமே அப்படிங்கிறத நினச்சா வந்து தோய்வு வந்து ஏற்படுது. ஏன்னா ஜாட் அப்படிங்கிற படத்தில் வந்து ஆமாம், அதில் வந்து தலைவர் எப்படி காமிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
சென்ற மாதம் வந்து இருந்துச்சு.
அதில் எப்படி எப்படிலாம் காமிக்கக்கூடாதோ சூப்பராக அதில் வந்து அதே மாதிரி ஒரு உடை, அதே மாதிரி உடல் அமைப்பு, சீன்ஸு, சுச்சுவேஷன்ஸ்லாம் வச்சு எப்படிலாம் காமிக்கக்கூடாதோ அப்படிலாம் வந்து காமிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் ஹண்ட் அப்படிங்கிற சீரீஸை பற்றி நம்ம பேச வேண்டியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு கேரக்டரை எப்படிலாம் காமிக்கணுமோ அப்படி காட்டினா வந்து தப்பாக தெரிய வர அப்படிலாம் வந்து காமிக்கிறாங்க.
ஆமாம்.
அதை குறித்தும் நம்ம பேசணும்.
ம்.
இன்றைக்கி இப்போ இந்த கிங்டம், இப்போ வந்து நம்ம கிங்டம்ன்ற ஒரு படம் நம்மளுக்கு வந்து எங்கேயா போஸ்டரை பார்த்தா தெரிஞ்சிருக்கும் சரிங்களா.
ம்.
மற்றபடி அது ஓடாத படம் தான், அவர் ஒன்றும் பெரிய ஹீரோலாம் இல்லை, அது மொக்க படமாக வந்து போயிருக்கும். நிறைய இடங்கள் நம்ம காணொலி பண்ணுறப்போ வந்து கீழே வந்து பார்வையிலெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க, கிங்டம்னு ஒரு படம் வந்திருக்கு, தப்பாக காட்டியிருக்காங்க நம்மளை, பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னா.
ம்.
அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்தா அது ஒன்றுத்துக்கும் உதவாத படம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப பிளான்டாக இன்ஜினியரிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து தவறாக காட்டணும் அப்படின்னு மெனக்கெட்டு சில விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த படத்தை குறித்து நம்ம வந்து எதிர்த்து பேச வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம்.
ம். இல்லை, அந்த படத்தை வந்து முற்றுகையிட்டு நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பல திரையரங்குகளில் நீக்கியிருக்காங்க.
ம்
பல திரையரங்குகள் இன்னும் வந்து படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு வந்து அந்த படத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஓகே, வருத்தம் தெரிவிச்சாங்களா? ஆனால் ஒரு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவங்க பேசுனதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு துணியில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது நான் கேட்குறேன், எவ்வளோ பெயர்கள் இருந்தும் வந்து ஒரு கேரக்டருக்கு முருகன்னு ஏன் வந்து பெயர் வைக்கணும்? அது ஒரு தவறான கேரக்டராக காமிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா கூட்டத்துலேயும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். இப்போ நீங்கள் ஒரு ஊர்லேருந்து வந்திருப்பீங்க, அந்த ஊரா அப்பா எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்ல மாட்டீங்க. சொந்த ஊருக்காராக இருந்தால் அங்கே நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், துரோகியும் இருப்பான், நம்மளுக்கு எதிராக செயல்படுறவன் எல்லாம் இருப்பான். அப்படி இருக்கிறப்போ வந்து தவறாக ஒருத்தவங்களை காமிக்கிற ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸப்ஷனலாக ஒருத்தவங்க அப்படி காமிக்கிறது அப்படிங்கிறது எதர்ச்சியாக அது எழுதப்பட்டது. ஏன்னா அந்த கதைக்களம் அங்கே நடக்குது, அங்கே யார் இருப்பா பாப்புலேஷனு, அதில் ஒரு ஆளை தானே அப்படி காமிக்க முடியும், அதில் நல்லவனும் இருப்பான் கெட்டவனும் இருப்பான்னு அவங்க வந்து நியாயப்படுத்திட்டு போயிருக்கலாம். இவங்க அதை ஜென்ரலைஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே இப்படி தான் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து இஷ்டம் இல்லாமல் இருக்குது. அண்ட் அந்த மண் குறித்தே வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே போகிறவங்க எல்லாருமே வந்து காட்டு மிராண்டிகளாக வந்து மாறிடுவாங்க, அரக்கர்களாக மாறிடுவாங்க, ரத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்கல்ல.
அரக்கர்களாக மாறிடுறாங்க.
இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் அந்த படத்தில் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ எதர்ச்சியாக நடந்தது வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து கடந்து போக முடியாது. அவன் ஏன் வந்து வருத்தம் தெரிவிக்கணும்? அப்போது அவன் பிஸ்னஸாக பார்க்குறான். ஒன்று அவனோட வன்மமும் எல்லா இடத்துலையுமே வந்து தேட்டர் தேட்டராக பார்த்தியா உங்களை பற்றி எடுத்து தமிழ்நாட்டிலே வந்து ஓட ஓட வச்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திமிரு. இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் அவங்களுக்கு அவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அந்த படம் ஓடணும். இப்போது நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் நம்ம அந்த பிரச்சனையை பற்றி பேசினதுனால தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த படத்துக்கு நம்ம தேவைக்கும் அதிகமான பப்ளிசிட்டியை கொடுத்துட்டோம். இது அவங்களால நினச்சா கூட வந்து பண்ணியிருக்க முடியாது. ஸோ இது வந்து எதர்ச்சியாக நடந்தது இல்லை. நம்மளை இப்படி வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி தூண்டி விட்டு இந்த படத்தை பற்றி பேச வைக்கிறது.
ஸ்டிமுலேட் பண்ணணும்.
இப்போ என்ன மாதிரி ஒரு தனி யூடியூபர் இல்லை, அதுக்கப்புறம் இன்னும் 4-5 சமூக பார்வையாளர்கள் வந்து அதை பற்றி வந்து பேசுகிறாங்க, பதிவுகள் போடுறாங்க. அப்படின்னு தாண்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பெரிய பட்ச கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன். அதை நாங்கள் ப்ரொமோஷனுக்காக பண்ண கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் அவங்களுக்கு தான் லாபம். இப்போ கிங்டம் அப்படிங்கிற படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னே வந்து வச்சுக்கோங்க, திரையரங்கில் வந்து நீக்கிட்டாங்க அரசாங்கத்தின் உதவியுடன் அப்படின்னா கூட ஆந்திராவில் இன்னும் கொஞ்சம் ஓடும், ஸ்ரீலங்காவில் சிங்களக்காரெல்லாம் பார்ப்பான் அந்த படத்தை. ஸோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் தான் அது ஏற்பட்டிருக்கு. ஸோ தமிழர் மேலே வன்மம் இருக்கக்கூடிய எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த படத்தை போய் இதற்காகவே வந்து பார்க்கும். அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் அடிக்கடி இந்த மாதிரி ஒரு படம் விடுறாங்க.
இல்லை, அவங்களுக்கு ஒரு இரையா கூட இந்த படத்தை எடுத்துருக்கலாம்ல.
நிச்சயமாக அப்படி தாங்க பண்ணுறாங்க. அது ஆனால் அதுக்காக நம்ம பேசாமலும் கடந்து போக முடியாது. நீங்கள் என்ன தான் பொன்னியின் செல்வமே வந்து அதுதான் வந்து உண்மையான வரலாறுன்னு நினச்சி இன்றைக்கி வரைக்கும் நினச்சிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்கான். ஸோ திரைப்படம் அப்படிங்கிறது மக்களோட மனசுக்குள்ளே ஈஸியாக போய் சேர்ந்துடும். இப்போ இந்த கிங்டம் படத்தை பார்த்துட்டே நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த சர்ச்சை ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்துட்டு ரைட் அப்ஸ் எழுதுவாங்கல்ல, அது இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் வந்து டெக்னிக்கலாக சூப்பர் படம், செம்ம படம்னு போட்டிருந்தாங்க. சரி, நம்மளை பற்றி வந்து வன்மத்தை கக்கியிருக்காங்க, அதுவும் பட் கிராஃப்ட்மேன்ஷிப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க போல், கயத்துவமாக பண்ணியிருக்காங்க படத்தை பார்த்தா படம் ஒரு மொக்க படம், அர்த்த பழசான கதை, டெக்னிக்கலி மேபி லைட்டாக சில இடங்கள்லாம் நல்லா இருந்துச்சு தவிர்த்து டெக்னிக்கலாக அதை தாண்டி இந்த படத்தை வந்து புகழ்ந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களே எழுதியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம அவேர்னஸ் இல்லாமல் தற்குறியாக இருக்கும்னு பாருங்கள் நிறைய பேர். அப்படி இருக்கிறப்போ இந்த படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆவணம், காலம் கடந்து நிற்கும். அதை பார்த்து வரலாறு, அதை வச்சே வரலாறு எழுதக்கூடிய வந்து சில வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை ட்ரிகர் பண்ணி ஒரு ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து கடந்து போக முடியாது. தோய்வு இல்லாமல் நம்ம இது மாதிரி வரக்கூடிய படைப்புகளுக்கு எதிராக வந்து பேசிகிட்டே தான் இருக்கணும். அவங்க கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டு எவ்வளோ நாள்டா இதே மாதிரி பண்ணுறது அப்படின்னு நிறுத்தினா உண்டு, நம்ம வந்து நிறுத்தக்கூடாது. எதிராக வந்து பேசிகிட்டு தான் இருக்கணும்.
ஏற்கனவே ஃபேமிலி மேன் 2 வெப் சீரிஸும் அதை தான் பேசுனுச்சு.
அதை மறந்துட்டு பாருங்க. ஆமாம்.
தி ஹண்ட், அதுக்கப்புறம் ஜாட்டு படம். இப்போ இப்படி தொடர்ந்து வந்து ஈழத்தமிழர்களையும் அவர்களுடைய போராட்டம் குறித்து படங்கள் வந்து கேலி சித்திரமாவோ இல்லை இந்த மாதிரி வந்து டிமெரிட் மாதிரி எடுக்கிறாங்களே, இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா?
ம். இப்போது ஒரு இந்தியாவை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியன்ஸ் எல்லா இடத்துலையுமே போய் ஒர்க்குக்காக வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி வந்து ஒரு நிலத்துக்கான போராட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ தமிழர்கள் இருக்காங்க, அது ஒரு நிலத்துக்கான போராட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈழத்தில் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கிற மக்களுக்கு அந்த மாதிரி ஒரு போராட்டமே இல்லவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ் தேசிய அரசியலின் ஒரு பெரும் பங்காக வந்து ஈழ விடுதலையும் ஈழத்தமிழருக்கான உரிமையும் பெற்று தரதாக இருக்குது. அந்த பட்சத்தில் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஈழத்தமிழரை வந்து அசிங்கமாக காட்டினா தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்லாம் நல்லவன் அவன் கெட்டவங்கிற மாதிரி இல்லை, தமிழர்களே இப்படி தான் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பார்க்குற எல்லாம் அப்படி தான் எடுத்துப்பாங்க.
அவங்க பிரித்து பார்க்கல.
அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து தமிழ் தேசிய அரசியல் வளரக்கூடாது. தமிழ் தேசிய அரசியல் ஒரு பெரும் பங்காக இருக்கக்கூடிய ஈழப் போராட்டத்துக்கான ஒரு சப்போர்ட் தமிழ்நாட்டில் வந்து இருக்கும். ஏன்னா அவன் ரத்த சொந்தம், அவனுக்கு வந்து தான் ஆடா விட்டவன் சதையாத மாதிரி வந்து அவன் பண்ணுவான்.
அதை எந்த அளவுக்கு வந்து மட்டுப்படுத்தி காட்டணும், அது எந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப்பாக வந்து காட்டணும், அது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரோ பண்ண ஒரு துன்பியல் நிகழ்வு அதன் மூலியமாக இந்தியாவின் முன்னாள் பிரதமரோட உயிர் போயிருக்கு அப்படிங்கிறத காரணம் காட்டி ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை தமிழர்களே இப்படி தான் என்றைக்குமே நம்மள ஒரு பேட் லைட்டில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இது போக போக வருங்கால சந்ததிகள் இதெல்லாம் பார்த்து உண்மை நம்புறது மட்டும் இல்லாமல் தமிழருக்குண்டான அரசியல் வந்து கொதித்தெழுறப்போ வந்து ஈஸியாக அதை அடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை இந்த மூவி அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு ப்ரொபகேண்டா மூலியமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டால் ஏதாவது தெலுங்கு ப்ரொடியூசரு இல்லை தெலுங்கு பேசுகிற மக்கள் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சுருக்கி மட்டும் பார்த்துடக்கூடாது. இது பாஜகவின் இன்டைரக்ட் உதவியோட துணையோட இன்ஸ்ட்ரக்ஷனோட இது வந்து இல்லாமல் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
இல்லை, இது புதிதாக இருக்குது. பாஜக எந்த இடத்துல வருது?
பாஜக இதில் ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க அவங்க தான். இன்றைக்கி நீங்கள் ஆரியம் நம்மளுடைய எதிரி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து காங்கிரஸ் நம்மளோட எதிரி தான். ஏன்னா முழுசாக அவனும் வாய்ப்பு கிடைச்சா இந்திய நம்ம வாயில திணிக்க தான் பார்ப்பான். ஆனால் தொடர்ந்து மூணாவது முறையாக பவரில் இருக்கக்கூடிய பாஜக படம் பாலிவுட்டாக இருக்கட்டும் கோலிவுட்டு எல்லா இதுவும் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத ஒரு வாரம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அவார்ட்ஸ் அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வின் பண்ணாங்க, அதை கொஞ்சம் நுண்ணரசியல், நான் யாரையுமே வந்து மட்டுப்படுத்தி பேசணும்னு இல்லை. அதில் சில காம்ப்ரமைசஸ்லாம் சில பேர் பண்ணதால் அவார்டு ஈஸியாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதுக்காக அவங்களுக்கு திறமை இல்லைன்னுலாம் நான் சொல்லல. எந்த படத்துக்கு வந்து பெஸ்ட்டு மூவி கிடச்சிது? கேரளா ஸ்டோரி. கேரளா ஸ்டோரி முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹேட்டை பரப்பக்கூடிய ஒரு படம். சரி, சில விஷயங்கள் உண்மையாக இருக்கலாம், பட் அதை வந்து பூதாகரப்படுத்தி காட்டுறது, அதாவது எக்ஸாஜரேட் பண்ணி காட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரிலாம் இருந்தது. அந்த மாதிரி படங்களுக்குலாம் அவார்டு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு புரியுதா? அந்த சைடு வந்து தங்களுடைய அரசியல் நிலைநாட்டுக்கிறதுக்காக என்ன பண்ணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. டிரெக்டாக நீங்கள் வந்து தமிழருக்கு எதிராக வந்து படம் எடுக்க முடியாது. அதனால் வந்து பேக்டோரில் வரா மாதிரி ஈழத்தமிழுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய நேரட்டிவ் செட் பண்ணது மூலியமாக நாளைக்கு உங்கள் கூட கை கோத்துட்டு இருக்க திராவிட அரசியலை தாண்டி எந்த ஒரு அரசியலும் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், மாஸ்டர் மைண்டு வேலை தான் இது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இல்லை, நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க படம் வந்து ஓடலாம், படம் ஓடுற திரையரங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாமல் சென்சார் செய்யப்பட்ட படங்களை யாரும் தடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது.
ம் ம்
நாம் தமிழர் போராடணும்னா நீங்கள் வந்து அனுமதி வாங்கிட்டு போராடுங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது சென்சார் செய்யப்பட்ட படம். அங்கே சென்சார் போர்டில் கூட இதை கவனிக்காம விட்டுருக்காங்களா?
அதுதாங்க இப்போ அவர் சொன்ன அந்த கருத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விடை இருக்குது. நீங்கள் சென்சார் போர்டு எந்த அளவுக்கு வந்து இப்போ ஃபில்டர் பண்ணி அனுப்புகிறாங்க படங்கள்லாம் பாருங்கள். ஒரு படம் வந்து வெளியிடுறோம், தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறாங்க, அதன் மூலியமாக ஒரு கம்யூனல் டென்ஷன் உருவாக்கும் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை ஒரு படத்துலேருந்து எடுக்கிறீங்க. ஒரு சென்சார் போர்டில் உட்காந்துருக்கவங்க ஒரு சாதாரண சினிமா விமர்சகர் மாதிரி மட்டும் இல்லாமல் பல கோணத்துலேருந்து அந்த படத்தை பார்த்து தான் வந்து இந்த காட்சி இருக்கலாமா வேணாமா, இந்த கேரக்டர் யாரை பிரதிபலிக்குது எல்லாமே பார்ப்பாங்க. அப்போது உங்கள் சென்சார் போர்டில் வந்து ஓட்டை இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. இதை வேணும்ன்ட்டே இந்த மாதிரி காட்சிகளை படங்களை சப்போர்ட் பண்ணுற ப்ரொபகேண்டாவை வந்து புஷ் பண்ணணும்னு நினைக்கிற ஆட்கள் தான் உங்களோட சென்சார் போர்டில் தூக்கி உட்கார வச்சுருக்கீங்க. அதனால தானே இப்போ வந்து தக் லைஃப் படம் வந்து நல்ல படமோ இல்லையோ, அந்த நல்ல படம் இல்லைன்னா நம்ம பார்க்காம போயிருக்க போகிறோம். ஆனால் தமிழ் மூத்த மொழின்ற சொன்ன ஒரே உண்மைக்காக தக் லைஃப் படத்தை வந்து ஆல்மோஸ்ட் 2 வாரம் கழிச்சு தான் கர்நாடகா.
கர்நாடகா ரிலீஸ் பண்ணாங்க.
அதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறை எங்கே போச்சு? அங்கெல்லாம் வந்து சென்சார் போர்டு வந்து பெருசுன்றதெல்லாம் நம்ம காட்டவே இல்லை.
அப்பயும் திரையரங்குகளுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க முடியாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
வழங்க முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பெருசாக இங்கே நம்ம ஊர்லேயே போகாததுனால அங்கேயும் வந்து அதுக்கப்புறம் 2 வீக்ஸ் கழிச்சு அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து வேறு எங்கே எங்கெல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயம், மற்ற மாநில படங்களுக்கு ஒரு நியாயம். ஏன்னா மற்ற மாநிலோட படம் வந்து நம்மளோட சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணுற மாதிரி என்ன மாதிரி காட்சிகள் டிரெக்டாக வச்சாலும் நம்ம சென்சார் போர்டு தான் பெருசு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் நம்மளோட படம் தமிழ்நாட்டிலேருந்து உருவாக்கக்கூடிய படம், ஒரு தமிழ் நடிகர் நடிச்சக்கூட படம், தமிழ் வந்து மூத்த மொழின்னு சொன்னதுனாலே ஒரு படம் வந்து சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கினாலும் அது வந்து சமூக ஒரு பாதுகாப்பு, எல்லாருக்குள்ளேயும் வந்து சண்டை வந்துடும், பல பேருக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து நீங்கள் ஒதுக்கி வைப்பீங்க. ஸோ மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் வந்து திரைப்படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட வந்து அரசாங்கம் பார்க்குற மாதிரி எனக்கு வந்து தோணுது.
இப்போ தான் நமக்கு ஒரு கேள்வி வருது.
ம்
ஏன்னா கர்நாடகாவில் சென்சார் போர்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை.
ம் ம்
கேரளாவில் இருக்கிற திரையுலகம் வந்து ஒட்டுமொத்த கருத்தில் இருக்குது. பெரியார் முல்லை டேமை இடிக்கணும்னா அவங்க எல்லாருமே இடிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கர்நாடகா வந்து மூத்த மொழி நீங்கள் தமிழ் எப்படின்னு சொன்னாட்டா அந்த திரையுலகம் ஒட்டுமொத்த கருத்தில் இருக்காங்க.
இங்கே அப்படி இல்லையே,
அந்த தமிழ் திரையுலகம் என்னாச்சு?
இங்கே அப்படி இல்லையே. இங்கே நிறைய பேர் வந்து பார்க்குறேன், என்னையா ஒரு படத்தை படமாக பாருங்கள், தேட்டர்லலாம் போயிட்டு பேனர் கிழிக்கிறீங்க, ஒரு இது வந்து ஒரு எஜுகேட்டடாகவே வந்து தெரியல, காட்டு மிராண்டி அரசியலாக இருக்குது, இதான் உங்களோட அரசியலா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்குள்ளேயே நம்ம நிறைய பேர் ஒற்றுமை இல்லை. இதில் என்ன மேட்டர்னா கொஞ்சம் மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு அரசியல் பேசக்கூடியவங்களாம் நிறையா உள்ளே பூந்து இதை வந்து விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது தமிழர்கள் கருத்து மாதிரி மாற்ற முயற்சிக்கிறாங்க. ஆனால் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கேவலமான உண்மையை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து இதுக்கு எதிராக பேசினாலே வந்து பார்த்திங்கன்னா பழமைவாதி, உனக்கு சகிப்புத்தன்மை இல்லை, இதுதான் உனக்கு ஒரே வேலையா, படத்தை படமாக பாரு இப்படிங்கிறாங்க. நாளைக்கு வந்து அவங்களோட குடும்பத்தை பற்றியே வந்து யாராவது தப்பாக டைரெக்டாக ஒரு படத்தில் காட்டினா கூட வந்து அதை படத்தை படமாக பார்ப்பாங்களா, இல்லை அங்கே வந்து டக்குன்னு இது உண்மை இல்லைன்னு சொல்லி போராடுவாங்களா? ஸோ அந்தளவுக்கு இங்கே வந்து ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து ஈஸியாக பிரித்து ஆளும் சூழ்ச்சியை வந்து பண்ணதுனால அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால தான் ஒரே ஒரு சக்தியை நம்மளால் போராட முடியலையே. அப்படி பண்ணால் தானே ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். நமக்குள்ளேயே வந்து கருத்தாக வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அது படமாக படமாக பாருனா அது ஓட தான் விடுவாங்க. ஏன்னா அதுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க. ஒரு படத்தை வந்து யாருமே போய் பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நாங்கள் படம் சீக்கிரம் வந்து தேட்டரை விட்டு எடுப்பாங்க. ஆனால் சில பேர் போய் பார்க்குறாங்களே அந்த படத்தை.
இல்லை தமிழ் திரையுலகில் இருக்கிற முக்கிய நடிகர்கள், டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து அதிகார வர்க்கத்துக்கு பயப்படுறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ம் நிச்சயமாக பார்க்குறாங்க. இந்த படத்துக்கெலாம் பாருங்கள், எதுவும் வாயே திறக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது சரியா, இந்த படத்தை வந்து எடுத்து வெளியிடுறவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க, அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேட்டர், மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் இருக்கு இல்லையா, நீங்கள் சொன்னோன்னே டக்குன்னு ஞாபகம் வரும். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து மொனோபாலி வச்சுருக்காங்க. அவங்க தான் என்ன படம் வரணும் வரக்கூடாது, எவ்வளோ நாள் ஓடணும், எந்த படத்துக்கு எந்த ஸ்க்ரீன் டைமு, ஐயோ தெரியாமல் டூரிஸ்ட் ஃபேமிலியை ஓட விட்டுட்டுமே, ஃப்ரீடம்னு ஒரு படம் வந்துருச்சு, அது எப்படி வந்து அது ஈழத்தமிழர் நல்லா காட்டுது, அதெல்லாம் வந்து வெளியேற்றணுமேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட கையும் இதில் இருக்குது.
ஓ, தேட்டர்ஸோட ஓனர்ஸோட.
ஸோ நிச்சயமாக அதனால் சினிமாவில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே அதை எப்படி பார்க்குறாங்கன்னா வந்து ஐயோ நம்மளாம் ஒரே இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப சின்னதுங்க, நாளைக்கு எல்லாரும் முடிஞ்சு முடிஞ்சு வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக தமிழர் அல்லாதவர்கள் ஒர்க் பண்ணுறாங்க, நம்மளை ஒதுக்கி வச்சுருவாங்களோ, எதுக்கு இதுக்கு குரல் கொடுத்துட்டு நம்ம நம்ம பட வேலையை பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆனால் அடுத்ததாக வந்து ஒரு ஆணவ படுகொலை நடந்துச்சு.
ம்
அதை கண்டித்து வந்து பல பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு நக்கலாக அந்த கொலை செய்தவரை வந்து இது பண்ணி அதை வந்து ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பாவங்கள்.
ம்
அவங்க மேலே வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை நீக்கணும்னு சொல்லி அழுத்தங்கள் கொடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
நீங்கள் முன்னாடி அவங்க கூட பயணிச்சிங்க, அந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் முதல்ல நீங்கள் கேட்டப்போ ஹானஸ்ட்டாக ஓப்பனாக சொல்லிடலாம். நீங்கள் இதை பற்றி பேசணும்னு சொல்கிறப்போ இல்லைங்க, நம்ம இப்போ வந்து ஒரு தொடர்பில் இல்லாத ஒரு நபர்கள் கூட வந்து அதை பற்றி ஏன் நம்ம வந்து பேசணும், அது வந்து தவறாக வந்து பார்க்கப்படும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு அப்புறம் என்ன தோணுச்சுன்னா, ரெண்டு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணுன்னு தான் நான் இதை வந்து பேசணும்னு நினச்சேன். ஒன்று வந்து நம்மளும் யூடியூப்பில் தான் இருக்கோம், சரியா? இப்போ சாட்டையை வந்து சேனலை முடக்குனாங்க, உங்களுக்கு ஞாபகம். அப்போ நீங்கள் அங்கே பணி செஞ்சிருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து அது நியாயம் இல்லை தானே. அதே மாதிரி நம்மளுக்கு பிடிக்காத ஒரு சேனல்னு வச்சுக்கோங்க, சரியா? நம்மளுக்கு அந்த திராவிட கொள்கையில் பேசுகிற ஆபாசமாக பேசக்கூடிய சேனலே முடக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு சேனலை வந்து முடக்குனாங்க. நிஜமாவே அது வந்து தவறுன்னு நினச்சேன் நான். அவங்க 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 பேசுகிற விதங்கள் கருத்துக்கள் நம்மளுக்கு எதிராக இருந்தாலும் ஏன் ஒரு சேனலை முடக்கணும்? அது நாளைக்கு அப்படியே சுற்றி நம்மக்கிட்ட வரும். நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிருப்பேன், அவங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளோ சின்னதுலேருந்து ஏற்றி கொண்டு வரதுக்கு எவ்வளோ வந்து நாங்கள் கஷ்டப்பட்டோம்னு தெரியும். நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், தனியாளாக வந்து ஒரு சேனலை நடத்துறது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். எல்லாருமே கிரியேட்டர்ஸ் தான், எதிர்கருத்து இருக்குன்றதுக்காக அந்த சேனலை முடக்கிறதுன்றது தப்புன்ற மாதிரி ஒரு வீடியோவை நீ நீக்குன்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்கும். இப்போ வந்து கண்டிப்பாக saattai சேனலில் வரக்கூடிய கருத்துக்கள் வந்து எல்லாருக்குமே பிடிக்காது. அது எதிர்கருத்து சொல்கிறோம் இருக்க தான் வந்து செய்வாங்க. தான் கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அவனுக்கு பிடிக்காதுன்னா அந்த வீடியோ பார்க்க மாட்டான், வேறு அவனுக்கு பிடிச்ச வீடியோ வந்து பார்க்க போகிறான். ஆனால் ஒரு காணொலியை நீக்கணும்னு நம்ம வந்துட்டா கடைசியில் அப்போ அவன் தான் நீக்கு இவன் தான் நீக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் வந்து வந்து சரி. இன்றைக்கி ஒரு ஃப்ரீடம் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப். அது நீ வந்து ஒருத்தனுக்கு நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதுவும் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் தவறாக எதுவும் சொல்லலை, அதில் வந்து யாரையுமே தவறாக காட்டலை. நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், நீங்கள் இந்த காட்சியை சேர்த்துக்கலாம், இந்த உண்மையை சொல்லாமல் விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறையாக ஒரு விஷயம் சொல்லலாம், இல்லை விமர்சனம் பண்ணலாமே தவிர்த்து நீங்கள் காணொலியே நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை வந்து அந்த கருத்தில் உடன்பாடு இல்லைனா கூட இதுக்கு நீங்கள் வந்து அது யார் யாராக கூட இருக்கட்டும். இப்போ அந்த சாதி வெறி கொண்டவன் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அவனும் எதுவும் வந்து பேச முடியாது. எல்லாருமே பேசக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. அப்படி பட்சத்தில் வந்து இதற்கு நம்ம வந்து நம்மளோட வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படின்னா ரொம்ப தவறுன்னு தோணுச்சு. யாருனாலும் அவங்களோட கருத்தை வந்து சரியான வகையில் சொல்கிறதுக்கான ஒரு அவங்களுக்கு உரிமைன்னு ஒன்று இருக்குது, ஒரு தின் ரெட் லைன் இருக்குது. அதை மீறாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் என்ன வேணால் கருத்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஆபாசமாக சொல்கிறது, இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு தவறான ஒரு விஷயத்தை பரப்புறது, அதன் மூலியமாக இருவேறு பிரிவுக்கு வந்து ஒரு பிரச்சனையை மூட்டி விடுறது அப்படிங்கிற மாதிரி கருத்து சொன்னாங்கன்னா அது வந்து தடை விதிக்கணும். அந்த கருத்து அந்த காணொலியை வந்து நீக்கலாம் சட்டப்படி. ஆனால் நீ உனக்கு வந்து பிடிக்காம ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டான், நீ வந்து ஒரு விஷயத்தை வச்சு பொழைச்சிட்டு இருக்க அப்படிங்கிறனால அவன் வந்து உண்மையை பேசிட்டான், நடக்கிற விஷயங்கள்லாம் உண்மையை உடச்சி விட்டுட்டான், அதுவும் காமெடி வந்து எல்லாருக்கும் ஈஸியாக ரீச் ஆகும், ரீச் ஆயிருச்சே அப்படிங்கிற வைத்தறிச்சலில் நீயே ஒரு கற்பனையாக கிரியேட் பண்ணி எங்கள் சமூகத்துக்கு எதிராக வந்து இப்படி சொல்லிட்டான், காட்டு மிராண்டித்தனமாக காட்டுறான் அப்படின்லாம் வந்து அவங்க போயிட்டு அந்த வழக்கறிஞர்லாம் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து வழக்கறிஞர் நல்லா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க இல்லையா, பாயிண்ட்ஸாக சொல்லுவாங்க. அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த சாக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நொண்டி சாக்காக தான் இருக்குது. சொல்லக்கூடிய காரணமே ரொம்ப வந்து அவ்வளோ நல்லாவே இல்லை. ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குது. அந்த வகையில் வந்து இது நாளைக்கு நமக்கும் நடக்கலாம். அதனால் இதை பற்றி சரி நம்மளோட கருத்தை சொல்லணுன்றதுக்காக தான் நான் சொன்னேன்.
இல்லை, சில பேர் அவங்களோட தனிப்பட்ட விவகாரங்களை இணையதளத்தில் வந்து எடுத்து போடுறாங்க, இவங்க இந்த இந்த இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் இல்லை, கண்டிப்பாக அது வந்து சரியில்லை.
இது எப்படி சரியாக வரும்?
அது வந்து நான் வந்து ஆமோதிக்கவும் இல்லை. இப்போது இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா, இவங்களை அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறது யார் இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். திமுக சார்ந்த ஐடி விங்ஸு திமுகவே ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னே வச்சுக்கலாம். நான் அப்படி தான் பார்க்குறேன், சரியா? அப்படி வச்சுக்கலாம்லாம் நான் சும்மாலாம் வந்து மழுப்பிலாம் சொல்லலை. அப்படி இருக்கிறப்போ வந்து திமுக மேலே இருக்கிற ஒரு கோவத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக, ப்ளஸ் இவங்க சொன்னக்கூடிய கருத்துக்கள் ஏதோ அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து தனிப்பட்ட விவரங்கள், குறிப்பாக சமூகம், அது மட்டும் இல்லாமல் உங்களோட பர்சனல் லைஃபு, அது மாதிரிலாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறது, அதை நிறைய பேர் ஷேர் பண்ணி அதை வச்சு வீடியோ போடுறது அப்படிங்கிறத சத்தியமாக ஏற்றுக்கவே மாட்டேன். இதில் நான் எந்த விதத்துலையுமே வந்து உடன்பட மாட்டேன். ஏன்னா அதுவும் நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம். அது ரொம்ப தப்பு. ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்கல, எதிர்கருத்து இருக்குன்னா அவங்க கூட வந்து லைக் நேராக சண்டை செய்யணும். அவங்களோட கருத்துக்கு எதிராக வந்து நம்மளும் வீடியோ போடலாம், அதுக்கான உரிமையும் நம்மளுக்கு இருக்குது. அதை தாண்டி வந்து அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இது ஒரு பேட் கல்ச்சரை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கும். அதை நான் வந்து அதுக்கு நான் உடன்பட மாட்டேன்.
இப்போ திமுக ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் வந்து திக சார்பில் வந்து அவருக்கு விருது கொடுங்க, அவங்களுக்கு எம்ஆர் ராதா விருது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இல்லை ஒரு கட்டமைக்கப்பட்டு இந்த வீடியோ வந்து இவங்க மேலே இருக்கிற தப்பை திக திராவிட கழகங்கள் வந்து தங்களுடைய சாதி ஒழிப்பு வந்து இன்னும் செய்யலை அப்படிங்கிறத மறைக்கிறக்காண்டி இப்படி ஒரு வீடியோ வந்து எளிமையாக நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ம் அதாவது இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் நடந்து எந்த ட்வீட்டுமே போடலங்க, இதை பற்றி எதுவுமே பேசல. ஒரு வாரம் கழிச்சு ஒரு தனியார் கார் ஷோரூம் திறக்கிறாங்க.
7 மணி
அவங்க தங்கச்சியோட உட்காந்துருக்காரு, தூத்துக்குடியில் போயிட்டு வந்து அங்கேருந்து கால் பண்ணி பேசுகிறாரு.
ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க,
ஏன்னா சென்னையிலேருந்து பேசினா தூரம் இல்லை, வடிவேல் சொல்கிறாரு டிஸ்டன்ஸில் சரியாக கேட்காதுன்ற மாதிரி அவ்வளோ லேமாக இருக்குது.
சிக்னல் கிடைக்காது,
அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு எந்த இதுவும் நியாயமே பண்ண முடியல. சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டிருக்கு. லாக்அப் டெத் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாதி ஆணவ படுகொலையும் நிறையா நடந்துகிட்டே இருக்குது. அதை பற்றி வாய் திறக்கல. ஏன்னா ஏதோ ஒரு ஓட்டு போயிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக மௌனம் காத்தீங்க. யாரோ ஒரு சேனலில் ஒருத்தன் வீடியோ போட்டான் அப்படின்றப்போ பார்த்தியா இவனும் நம்மால் தான், நம்ம கருத்தை பேசுகிறான்பா அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனோட வெற்றியை இல்லை அவனோட கருத்தை அதை மக்களோட அந்த எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்குற ஆதரவை திமுக கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்க பார்க்குறீங்க. இதெல்லாம் புதுசாக இப்போ இன்றைக்கி யூடியூபர்களுக்கு நீங்கள் வச்சு செஞ்சதை இதுக்கு முன்னாடி இன்னொரு யூடியூபர் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த யூடியூபர் தான் திமுக, திமுகனா அந்த யூடியூபர் அவர் எத்தனை தப்பு செஞ்சாலும் தப்பிச்சுப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூடியூபர். இன்றைக்கி அவர் மேலே வந்து ஒரு பேட் இமேஜ் வந்துடுச்சு. மக்களே அவங்களோட சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட் கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வியூஸ் குறைஞ்சிச்சுன்னொன்னே நைஸாக அவரை கழட்டி விட்டுட்டு இன்றைக்கி பொதுவான யூடியூபர்களாக பார்க்கப்படுறவங்கள போயிட்டு நீங்கள் உங்களை தான் வந்து மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கரை ஓட்டுறீங்க. இப்போ இந்த பிரச்சனை என்னென்னா, இவங்க அந்த வீடியோ பண்ணி அதை நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது, அதை நல்ல கருத்தை சொன்னது கூட பிரச்சனை இல்லை. அது பல பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா சமூகங்களில் இருக்கவங்க ஏற்றுக்கிறாங்க, பெரும்பான்மையான மக்கள். ஆனால் எப்போ இவங்க கூட வந்து சூப்பர் தம்பி அப்படின்னு சொல்லி பாராட்ட ஆரம்பிச்சாங்களோ, திமுக மேலே இருக்கிற ஹேட் அப்படியே வந்து இந்த யூடியூபர்ஸ் மேலே வரதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது.
வடிவேல் எவ்வளோ பீக்கில் இருந்தார், அவரை கூப்பிட்டு வந்து விஜயகாந்தை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு விஜயகாந்துக்கும் அவருக்கும் இருக்க அந்த பகையை வந்து இவங்க யூஸ் பண்ணி அதுக்கு எதாவது பிரச்சாரம் பண்ண வச்சாங்க. இன்றைக்கி வரைக்கும் வடிவேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ரீக்ளைம் பண்ண முடியல. ஏன்னா வடிவேல் நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் திமுக மேலே இருக்க ஹேட் வந்து அப்படியே வடிவேல் மேலே மாறிடுச்சு. ஸோ இது இவங்க இது முதல் முறையாக இல்லைங்க, 70கள்லேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க ஃபேமஸாக இருந்தாங்கன்னா அவங்கள அப்சர்வ் பண்ணி அவங்க வந்து சொல்கிற விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு தான், அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்து நம்ம ஓட்டாக மாற்றிடணும். இப்போ பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்காங்க, இந்த வீடியோ ரொம்ப ரீச் ஆயிடுச்சு. அண்ட் இவங்க வெளியில் மேம்போக்கா, அதாவது நாங்கள் இப்படி தான் காட்டிக்கக்கூடிய கருத்துக்களை வந்து அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காங்கன்றனால ஈஸியாக பெயிண்ட் அடிச்சுக்கலான்றனால இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணி என்ன பண்ண பார்க்குறாங்க, 6-7 மில்லியன் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் ஒரு பொதுவாக பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த வீடியோ டிலீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து திமுக அரசாங்கம் தான் காரணம். திமுக பாருங்க, அவங்க சொல்கிற அந்த கருத்தை அப்படியே வந்து ஆமோதிக்குது, செயல்படுத்துது. அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குன்ற காட்டுறதுக்காக ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க.
திமுக ஆட்சி இருக்கும்போது தானே லட்டு பரிதாபங்கள் வீடியோ டெலீட் பண்ண செய்யப்பட்டுச்சு.
என்னங்க இப்படி கேட்டீங்க? நறுக்குன்னு கேட்டால் இதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது? ஆமாம்ல, லட்டு பரிதாபங்களை அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிட்டாங்க கரெக்டாக.
நீங்கள் இந்த வீடியோ
இந்த வீடியோ இன்னும் டிலீட் பண்ணல.
டெலீட் பண்ணல.
நான் என்ன சொல்கிறேன், லட்டு பரிதாபங்கள் அந்த வீடியோ டிலீட் பண்ணதும் தப்பு தான், இந்த வீடியோ டிலீட் பண்ண சொல்கிறதும் தப்பு தான். ஆனால் அது ஏன் டிலீட் செய்யப்பட்டுச்சு, இது ஏன் இன்னும் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால அந்த வீடியோ டெலீட் ஆகலைன்னு சொன்னால் அந்த வீடியோ டெலீட் ஆகும்போது இவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க.
ஏங்க புரியவே மாட்டேங்க. அவங்களுக்கெல்லாம் பாஸ், பெரிய பாஸ் வந்து, அதாவது சங்கிகளோட பிடியில தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து திமுக அரசாங்கமே இருக்குது. சங்கிகள் தான் முதல்ல ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் நாங்களாம் ஆண்ட சாதி ஆண்ட சாதி சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களாலாம் நினச்சா வந்து ஒரு விஷயம், ஆனால் வீடியோவை நீக்கக்கூடாது, தப்பு, அதுக்கு நான் எதிரானவன். ஆனால் உங்களாலலாம் ஒரு விஷயம் பிடிக்கலனா கூட நீக்கப்பட மாட்டாது, ஏன்னா நீங்களாம் வந்து அவங்களுக்கு கீழே தான் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. முழு பவர் அவங்க வச்சுருக்காங்க. அதனால தான் எண்ணி 2-3 நாள்லேயே அந்த வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்த மட்டும் இல்லாமல் மிரட்டல், ஃபோன் பண்ணி மிரட்டுறது, வருத்த தெரிவிக்க வச்சாங்கல்ல.
மிரட்டல் கொடுத்தாங்க, இவங்க வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க.
அப்போ பார்த்துக்கோங்க, சங்கிகளின் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. வேறு எந்த வீடியோ அது மாதிரி வந்து அவ்வளோ வைரலாகி பேசி வந்து எடுத்திருக்காங்க. இப்போது மதம் சம்மந்தப்பட்ட ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பற்றி வந்து என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா நான் தொடமாட்டேன். இப்படி நம்ம உட்காந்து இன்டர்வியூவாக பேசுறது வேறு, பட் காமெடி அப்படிங்கிற ஜானரில் வர்றப்போ அவன் சொல்கிற கருத்தை எடுத்துக்க மாட்டான். புண்படுத்திட்டான் புண்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசங்க. ஏன்னா ரம்ஜான் பற்றி கூட அந்த பசங்க வந்து ஒரு அதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இஸ்லாமியர்கள் வந்து எங்களுடைய புனித நோன்பை எப்படி நீ வந்து, ஆனால் நிறைய இஸ்லாமியர்கள் டே இதை வந்து வேறு மாதிரி அவேர்னஸ் ஜாலியாக காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அறிவு புகுத்துறாங்க.
பேசியிருந்தாங்க. புரிதல்.
இருந்தாலும் என்ன சொல்ல வரேன்னா, அதில் மதம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை காமெடின்ற ஜானருக்குள்ள சொல்கிற போது it's a very very risky thing. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிடணும். ஆனாலும் அந்த வீடியோவில் என்ன நடந்துட்டு இருந்ததோ அந்த டைமில் அதை பிரதிபலிக்கிற மாதிரியான விஷயங்கள் தானே பேசியிருந்தாங்க. நடக்கலையா? அதை பற்றி வச்சு அந்த பவன் கல்யாண் எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணான். அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டது வந்து தப்பா? ஒரு நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே நிர்வாகத்தில் இருந்தவங்களை நீங்கள் வந்து ஒரு புனிதமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த பிரசாதம் பார்க்கப்பட்ட விஷயத்தில் நடந்த கோளாறை வந்து நீ அவன் மேலே பழி சொல்லாமல் நடக்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சில அவேர்னஸோட ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோ நீ மிரட்டி நீக்க சொல்ல மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணிலாம் மிரட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படி எவ்வளோ மிரட்டல் ட்வீட்டு, ஃபுல் சங்கீஸோட அட்ராசிட்டி அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அதிகமாக இருந்துச்சு. கடைசியில் நீக்கிட்டாங்க. ஆனால் இந்த வீடியோ வந்து நீக்க முடியாது. நான் 2 வீடியோ நீக்கிறதுக்கும் எதிரானவன். ஆனால் ஃபுல் பவர் சங்கீஸ் அப்படிங்கிறத நிறுவறதுக்காக நான் இதை சொல்கிறேன் இந்த நேரத்தில்.
திமுக துணை இருக்கிறதுனால இந்த வீடியோ நீக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லை, சங்கீஸ்க்கு இதை பற்றி வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இதை வச்சு அவங்க தான் அரசியல் பண்ணுறாங்க.
ஒரு ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தன் வந்து வெட்டிட்டான், கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் திரும்பியும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கணுமா, இல்லை இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணணும்னு நினைக்கணுமா?
இது நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க எல்லாருமே.
நினைக்கணும் இல்லை. ஆனால் யார் இதை வச்சு அரசியல் பண்ண மாட்டான்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் எல்லாருமே ஒன்று, எல்லா சமூகமே ஒன்றா இருக்கணும். ஐயோ ரெண்டு பேருமே என்னோட ரத்தம், என்ன ரெண்டு பேருமே என்னோட சகோதரர்கள், இந்த சண்டைனால என் வீடு தான் பிளவுபட போகுதுன்னு நினைக்கிறவன் தான் வந்து இது நடக்கக்கூடாது தொடர்ந்து நினைப்பான். ஆனால் இவங்களை பிரித்து வச்சிருந்தாலாம் வந்து ஒரு சைடுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்றைக்குமே ஒரு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறவன் தான் இதை வச்சு மூட்டி விட்டு மூட்டி விட்டு ஒரு சைடு பாராட்டுவான், இன்னொரு பக்கம் கண்டுக்காமல் இருப்பான். இப்போ இந்த வந்து கண்டுக்காமல் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சங்கிகள். அவங்களை பொறுத்த வரைக்கும் பிளவுபட்டுச்சா இதை வச்சு நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஒருத்தனுக்கு அதை வாட்டி பதவி கொடுத்துருவோம், தலைவர் ஆக்கிடுவோம், அப்போ அந்த சமூக மக்கள்லாம் ஓட்டை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி இதில் ஒரு சைடு பாராட்டி விட்டு இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா சமூக நீதியின் ஆட்சி வந்து தொடரணும் அப்படிங்கிறனால திமுக இந்த சங்கிகளும்
இல்லை, சாதி வெறுப்பை தூண்டி திமுக எப்படி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க? 70 ஆண்டு காலமாக சமூக நீதி ஆட்சின்னு சொல்கிறாங்க, சாதிகளுக்கு எதிராக போராடி இருக்காங்க. பெரியார் அவர்கள் தான் பேருக்கு முன்னாடி இந்த சாதியை நீக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளைம் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அப்படி எப்படி இவங்க இதை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படி சொல்லிட்டு உங்கள் கட்சியில் இருக்க அமைச்சர்கள் தான் எல்லாருமே சாதிய சங்க மாநாடுனா ஃபர்ஸ்ட் லைனில் எனக்கு ரோ போடுங்க, எனக்கு இடம் முடிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்துட்டு வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிற்கிறவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஓட்டெல்லாம் வாங்கிடுறீங்க. ஆனால் அவங்களுக்கு தான் அதிகமான அட்ராசிட்டிஸ் இந்த ஆட்சியில் நடக்குது. இதை நான் சொல்லலை, நான் பொதுவாக எல்லா விஷயங்களும் பேசக்கூடியவர். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக படம் எடுக்க வந்து அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் சமூகத்தில் செஞ்சிட்டு இருக்க டைரக்டர் ரஞ்சித் சொல்லலையா? நிறைய தலித் ஆக்டிவிஸ்ட்லாம் வந்து இதை பற்றி வந்து பேசலையா? திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்கலையா? இப்போ நீங்கள் கேட்குறீங்க எப்படிங்க அவங்க வந்து ஜாதியெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து எப்படிங்க ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் இன்னொருத்தனை வில்லனைஸ் பண்ணுறேன் அப்படின்றத காட்டி இந்த மாதிரி நடக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி தங்களுக்கு சாதகமாக மாற்றிட்டு அதற்கு காரணம் இன்னொரு கட்சி, ஆட்சிக்கே வராத ஒரு சித்தாந்தத்தின் பேரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக போன வாரம் பழிய போட்டாங்களே பார்த்தீங்களா? யார் 50 வருஷத்துக்கு மேலே வந்து ஆட்சியில் இருக்கிறா, இன்னும் வந்து பவருக்கே வராத ஒரு கட்சி மேலே பழிய போட்டாங்க. நீங்களாம் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களா, உங்களால் தான் வந்ததுன்னு சொல்லிட்டு.
உங்களால் தான் வந்து சாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது.
இப்போ புரியுதா எப்படி ஜாதியை வச்சு அவங்க ஓட்டு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு? இதை வந்து பல கோணங்களில் டிசைன் டிசைனாக பல காலகட்டங்களாக பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. They're experts in this. நம்மளாம் ரொம்ப சின்ன குழந்தைங்க, நம்ம ஏதோ ஒரு விஷயம் பேசியிருப்போம், அதை வச்சு வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூகத்துக்கு எதிராகவும் ஒரு சமூகத்துக்கு ஆதரவாகவும் அவங்க வந்து மாற்றிப்பாங்க. அந்த எலெக்ஷனில் எந்த சமூகத்தோட ஓட்டு அதிகமாக வேணுமோ அதற்கான வேலைகளை நடக்கக்கூடிய சமூகங்கள் தனதாக்கி கொண்டு அந்த வாக்கு அரசியலில் வந்து வெற்றி பெறது தான் வந்து திமுகவுடைய வேலை. அதை வந்து தொடர்ந்து செய்வாங்க அவங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.